கோவில்கள் மூலவர் உற்சவர் ரெண்டு இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கோவில் கருவறையில் குடிகொண்டிருப்பவர் கற்சிலையாக அமர்ந்திருப்பவர் மூலவர் என்றும், திருவிழா காலங்களில் வெளியில் அழைத்து செல்லப்படுவர் உற்சவர் என்றும் அழைக்கப்படுறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மூலவர் பேரால் தான் அந்த கோவிலுடைய பேர் வந்து அழைக்கப்படும். உற்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து வெளியில் வர முடியாத காலகட்டத்தில் வந்து திருவீதி விழா மற்றும் முக்கிய விழாக்களங்களில் உற்சவர் தான் வந்து பங்கேற்பார். அதுக்காக உற்சவருக்கும் ஒரு பேர் இருக்கும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தெய்வங்களுக்கும் ஒரே பேர் தான் இருக்கும். அந்த வகையில் உற்சவர் வந்து வெண்கல சிலையால் வந்து அமைக்கப்பட்டிருப்பார். ஐம்பொன் சிலைகளால் வந்து அவர் வந்து அமைக்கப்பட்டிருப்பார். அந்த அந்த வெண்கல சிலையில கொண்டு தான் வந்து ஊர்வலமாக வந்து வெளியே நடத்துவாங்க. மக்களை சந்தித்து மக்களுடைய பக்தர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று திருவீதி விழா வந்து மீண்டும் கோயிலுக்குள் நுழைந்து மூலவரிடம் தகவல்களை பரிமாறிக்கொள்வதுதான் உற்சவருடைய பணி என்று ஆன்மீகவாதிகள் வந்து சொல்லப்பட்டு வருகிறது. அன்றும் இன்றும் சொல்லப்படுகிற ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் கோயில் நிலாக்கள் வந்து கருவறைக்கு முன்னால் நின்று மூலவரை வணங்குவதும், அதன் பிறகு திருவிழா காலங்களில் தன் தோள்களில் சுமந்தோ அல்லது தேரை இழுத்தோ உற்சவருக்கு மகிழ்விக்கும் ஒரு நிகழ்வாக தான் கோயிலது மூலவருக்கும் உற்சவருக்கும் நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாக வந்து பார்க்கப்படுகிறது. அதனால் வந்து உற்சவரையும் சரி மூலவரையும் சரி ஒரு சேர வணங்குவது வந்து ஒரு நன்மை பயக்கும் விஷயமா இருக்கும். அதேபோல் கோவிலுக்கு செல்லும்போது பலவிதமான விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். படிக்கட்டில் இருக்கும் தெய்வங்களுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். உள் ஆலயத்திற்குள் பிரகாரத்தில் இருக்கும் தெய்வங்களுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டும். கோயிலில் எந்த இடத்தில் அமர வேண்டும், கோயிலில் எந்த இடத்தில் தியானம் செய்ய வேண்டும், படிக்கட்டில் இருக்கும் தெய்வங்கள் யார் யார் என்பது குறித்து இனிவரும் காலங்களில் என்மன உலகத்தில் பார்க்கலாம். தொடர்ந்து என்மன உலகத்தில் இணைந்திருங்கள். எங்கள் இதயத்துடன் எப்போதும் கலந்திருங்கள். மகிழ்ச்சி.